Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் இந்திரா ஃபெலோஷிப்பிலிருந்து திருமிகு கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சட்டா பசார் அப்படின்ற அந்த கருத்து கணிப்புகள் வந்து பெரும்பாலும் காங்கிரஸ் கட்சியினர் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துகிட்டு இருக்கீங்க, இதுதான் யதார்த்தமான கள நிலவரம் அப்படின்னு. ஆனால் மக்கள் இது எப்படி எடுத்துக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கிறது, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சட்டா பஜார் அப்படின்னா என்ன அப்படின்னா, சட்டா அப்படின்னா கேமிங், கேம்பிளிங். நம்ம ஊர்ல வந்து இந்த சேவலுக்கெல்லாம் வந்து இது பணம் பந்தயம் கட்டுவோம்ல, பந்தய பஜார் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லிக்கலாம்.
ஓகே
பந்தய களம், அதுதான் சட்டா பஜார்.
ஓகே.
பந்தய களம் அப்படிங்கிறதுக்கு தான் சட்டா பஜார் அப்படின்னு பேக்கிறோம். பந்தய மார்க்கெட் அது ஃபலோடியில மட்டும்தான் இருக்கா அப்படின்னு இல்லை, ராஜஸ்தான்ல ஒரு 3-4 ஊர்கள்ல இந்த மாதிரியான பந்தய மார்க்கெட் உண்டு. ஃபலோடி ஏன் ஃபேமஸ் அப்படின்னா, ஃபலோடியன்ஸ் அப்படின்னு அவங்க தன்னை அழைச்சிக்கிறாங்க. நம்ம எப்படி பெங்களூரியன்ஸ், சென்னைட்டிஸ் அப்படின்னு அழைக்கிறோமோ, தன்னை வந்து ஃபலோடியன்ஸ் அப்படின்னு அழைச்சிக்கிறவங்க. மும்பை ஸ்டாக் மார்க்கெட்ல நிறைய பேர் இருக்காங்க. அங்க வந்து இன்னைக்கு 10 வருஷமா நடக்குது, 2019 அவங்க நடத்தினாங்க, 2014 நடத்தினாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா அது தப்பு. 500 வருஷத்துக்கு மேல ஹிஸ்டரி அவங்களுக்கு எல்லாமே பந்தயம் தான், அவங்க வாழ்க்கையே பந்தயம் தான். நம்ம எப்படி சகுனி வந்து காலத்துல இருந்து, ராமாயண காலத்துல இருந்து நம்ம ஊர்ல வந்து எல்லாத்தையும் பந்தயம் வைக்கிற பழக்கம் இருக்கோ, கேம்ல பந்தயம், நம்ம தாயம் அந்த சகுனி யார பந்தயத்துக்கு கூப்பிடுவாங்க?
ம் ம்
சகுனி தான் விளையாடுவாரு, துரியோதனை விளையாட மாட்டாரு பாருங்க.
ஓகே. ஆமா ஆமா. ம் ம்
சோ அவரை விளையாட வச்சு அவங்க வந்து பந்தயத்துக்கு கூப்பிடுவாங்க. எல்லாத்தையும் பந்தயம் வை, பந்தயம் வை, யார் ஜெயிப்பா யார் தோப்பா அப்படின்னு பந்தயம், நான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு பந்தயம் வைக்கிறாங்க. அந்த மாதிரியான பெட்டிங் எப்படின்னா, நம்ம ஊர்ல சேவல் சண்டைக்கு யார் வைப்பாங்க? நம்ம ஊர்லயும் பந்தயங்கள் வந்து ரொம்ப உண்டு.
ம் ம்.
நம்மளோட கலாச்சாரத்திலே பந்தயம் உண்டு.
Okay okay.
அதனாலதான் பந்தயம்ங்கிற ஒரு குணத்தை வந்து, ஒரு சினிமால கூட ஒரு என்ன பெட்டு என்ன பெட்டு 10 பைசா பெட்டு வைக்கிறியா, 1 ரூபா, ஒரு பாலச்சந்தர் படத்துல வரும், 1 ரூபா பெட்டு, என்ன நீ சொல்ற என்ன சொல்ற அப்படிம்பாங்க.
ம் ம் ம்.
அந்த பந்தயம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட கலாச்சாரத்திலையும் நம்மளோட ரத்தத்திலையும் ஊறினது.
ஓகே.
அதனாலதான் இன்னைக்கு கிரிக்கெட் பெட்டிங்ல வந்து மிகப்பெரிய ஊழல்கள் நடந்துட்டு இருக்கு. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 40,000 கோடி கிட்டத்தட்ட கிரிக்கெட் பெட்டிங்ல வந்து ஊழல்களும் தவறான முறையிலையும் நடக்குது. முக்கியமா மிகப்பெரிய ஆப் அப்படின்னு வச்சு பண்றாங்க பாத்தீங்களா, நம்மளோட அரசு ஆதரவோட அரசு அங்கீகாரம் பெற்ற ஆப்ல கூட தவறான விஷயங்களால் 40,000 கோடிக்கு மேல் தவறாக புழங்குவதால் நான் வந்து நேரடியாவே கேள்விப்பட்டேன்.
ம் ம் ம்.
அது தனி ஊழல்,
அப்ப இந்த சட்டா பசார் கருத்து கணிப்புல எப்படி எடுத்துக்கிறது நம்ம இந்த எலக்ட்ரோல் சம்பந்தமா வரக்கூடிய விஷயங்களை?
அது தனி இருக்கட்டும்.
ம் ம்
இருங்க, சட்டா பசார்ங்கிறது என்னன்னு சொல்லிடுறேன். இந்த சட்டா பசார் அப்படிங்கிறது வந்து அது ஒரு சின்ன ஜோத்பூர் பக்கத்துல இருக்கிற ஒரு ஊரு. அந்த ஊர்ல மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு பெட்டிங் வைப்பாங்க. என்ன பெட்டு அப்படிம்பாங்க.
ம் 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 ம்.
ஐபிஎலுக்கு பெட்டு வைப்பாங்க. யாரு சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு பெட்டு வைப்பாங்க. இந்த ஊர்ல யார் கேண்டிடேட்டா நிறுத்துவாங்க அப்படின்னு பெட்டு வைப்பாங்க. இப்ப வந்து இன்னும் நீங்க போனீங்கன்னா, நீங்க சட்டா பசார் வட்டத்துல இருந்தீங்கன்னா இன்னைக்கு பாலாஜி வந்து கிருத்திகாவை பேட்டி எடுப்பாங்களா, வேற யாராவது பேட்டி எடுப்பாங்களா?
ஓகே
அந்த அளவுக்கு அவங்க வந்து பந்தயம் வைக்கிறதுல. அதான் சொல்றேன்ல, என்ன பெட்டு சார் வந்து இன்னைக்கு போவாரு, வீட்டுக்கு போவாரு, இல்ல வேற எங்கேயோ போவாரு அப்படின்னு சொல்லிட்டு சினிமால வரும்ல, அந்த அளவுக்கு பெட்டு வைக்கிற வழக்கம் உள்ள மக்கள் அவங்க. அவங்களால பெட்டு வைக்காம இருக்கவே முடியாது. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்ல 500 வருஷமா. இப்ப நீங்க இன்னைக்கு தேர்தல் இல்லாட்டி அது. ஆனா ஏன் அது ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தா, சட்டா பசார் ஏன் ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னா அவங்களோட ப்ரெடிக்ஷன் வந்து பெரிய அளவுல இருக்கும். அப்பனா எந்த அளவுக்கு அவங்களோட ப்ரெடிக்ஷன் அப்படின்னா, என்ன பெட்டு அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. எந்த பெட்டுல ஃபலோடியன்ஸ் அதிக அளவுல பணம் கட்டுறாங்க அப்படின்னா அந்த பெட்டு வந்து ஜாஸ்தியா இருக்கு. சோ இந்த தடவை என்ன ஆச்சுன்னா, அவங்க பிஜேபி 400 சீட்டுன்னு பெட்டு ஆரம்பிச்சாங்க. ஃபர்ஸ்ட் பேஸ் முடிஞ்சுது. அடுத்து 370 சீட்டுன்னு ஆரம்பிச்சாங்க. அடுத்து 350 ஆச்சு, 300 ஆச்சு. இப்ப சட்டா பசார்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, INDIA கூட்டணிக்கு பெட்டு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு.
ஓகே. ஆனா இப்ப களத்துல அது இருக்கான்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? களத்துல அது பிரதிபலிக்குதா? களத்துல வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு மக்கள் கிட்ட? அந்த வாக்கு இப்போ முடிந்திருக்கக்கூடிய இந்த 5 கட்டம், நாளைக்கு 6ஆம் கட்ட தேர்தல், இதெல்லாம் எப்படி இருக்கு, களம் எப்படி இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
களம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சட்டா பசாரோட ப்ரெடிக்ஷன் எனக்கு கையால் எழுதின ப்ரெடிக்ஷனை பார்த்துலாம். பார்த்து பாருங்க, கையால எழுதி வந்திருக்கு.
ஓகே
இப்படிதான் வரும். ஃபலோடி சட்டா பஜார்,
ஓகே ஓகே.
சட்டா சைஸ் இந்தியா மோடி வருது பாத்தீங்களா?
ம்.
இது எனக்கு வந்து 3 நாள் ஆச்சு.
ஓகே. ம் ம் ம்.
சட்டா பஜார்லாம் பேசுறதுக்கு முன்னாடியே எனக்கு இதெல்லாம் வந்துருச்சு.
இதெல்லாம் சமூக ஊடகங்கள்ல வர்றது நம்ம ஆத்தரைஸ் நம்ம எடுத்துக்க முடியுமா அப்படின்லாம் பல கேள்விகள் இருக்குல்ல.
இது வந்து சட்டா பஜார்ல இருந்து அபிஷியலா சில பேர் இருக்கோம் நாங்க உள்ள. அத வந்து என்னன்னா, இப்ப INDIA கூட்டணிக்காக உங்களுக்கே தெரியும், நான் வந்து INDIA கூட்டணியில காங்கிரஸ் கட்சி சார்பா இருக்கிறேன்.
ம் ம். ஓகே
என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேரு, ஆயிரக்கணக்கான பேர்ல ஆயிரக்கணக்கான சிவிக் சொசைட்டி உள்ள இருக்காங்க.
ஓகே.
அவங்க சிவிக் சொசைட்டி எல்லாம் நிறைய இடத்துல கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கனெக்ஷன்ல வந்ததுதான் இந்த சட்டா பசார் எனக்கு வந்தது. அதனால எனக்குமே நம்ப முடியலைங்க.
ஓகே.
நிஜமா ஒரு நடுநிலையாளரா என்னாலேயே உங்க சட்டா பசார் கணிப்பை நம்ப முடியல.
ம் ம்
ஆனா சட்டா பசார் நம்பியே ஆகணும் அப்படிங்கிறப்ப நேத்து என்னோட நண்பர் பால் கோஷி, அவரு Twitter பிரபலம், அவர்கிட்ட கூட பேசினேன். அவரோட Twitterல இன்னைக்கு பார்த்தா அவரும் சட்டா பசார் பத்தி போட்டிருக்காரு. அவரு போட்டிருக்க கணிப்பு வந்து கொஞ்சம் நாமினலா இருக்கு. எனக்கு வந்த கணிப்பு போன வாரம் உங்களுக்கு வந்து மார்க்கெட் தொப்ப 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 உழுந்துச்சு தெரியும்ல.
ம் ம்.
ஏன் உழுந்துச்சுன்னு பாக்குறப்ப ஃபலோடியன்ஸால தான் உழுந்துச்சு.
ஓகே
அப்புறமா தான் அமித்ஷா வந்து மார்க்கெட் சரியாயிடும், மோடி வந்து மார்க்கெட் சரியாயிடும், இன்வெஸ்ட் பண்ணுங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. ஆனா சட்டா பசார்ல இருக்க ஃபலோடியன் மும்பை மார்க்கெட்ல ரொம்ப பறந்து விரிஞ்சு இருக்காங்க. அவங்க சொல்லிட்டாங்க INDIA கூட்டணி தான் ஜெயிக்கும்னு. INDIA கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லிட்டு தான் மார்க்கெட் விழுந்துச்சு. ஆனா மார்க்கெட்டுக்கு ஒரு கான்பிடன்ட் வந்துச்சு, INDIA கூட்டணி வந்தாலும் சரி பிஜேபி வந்தாலும் சரி மார்க்கெட்டுக்கு ஒன்றும் ஆகாது.
ஓகே.
அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணி சரி இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லி மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப ஏறி வந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
ஏன்னா உலகம் ஃபுல்லா போன வாரம் நீங்க பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா மார்க்கெட் நல்லா ஆயிட்டு இருந்தது. ஆனா இந்திய மார்க்கெட் மட்டும் சட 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 சடன்னு கீழே போச்சு. நீங்க இந்திய மார்க்கெட்டை வெறும அப்படி பார்க்க கூடாது. வேர்ல்டு மார்க்கெட்டு, சிங்கப்பூர் மார்க்கெட், காலைல சிங்கப்பூர்ல மார்க்கெட் ஓபன் பண்றப்பே நம்ம போய் உக்காந்துருவோம். சிங்கப்பூர் மார்க்கெட் மேலே ஏறி இருக்கா, இறங்கி இருக்கா, அப்படி வேர்ல்டு மார்க்கெட் எப்படி இருக்கு, இன்னைக்கு IMF என்ன சொல்லியிருக்கு, இதுல ஏதாவது IMF meeting ஏதாவது நடந்தா அங்க பெரிய ஆட்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்க, அது எல்லாமே சேர்ந்ததுதான் மார்க்கெட். நம்ம மார்க்கெட் அப்படின்னா இந்தியா மார்க்கெட் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
இல்ல, பலருக்கும் அவங்க உங்களுடைய விருப்பங்கள் தனிப்பட்ட முறையில நிறைய விஷயங்கள் இருக்கும். இப்ப கெஜ்ரிவால் வந்து 300 இடங்களை கைப்பற்றுவோம்னு சொல்றாரு. தேஜஸ்வி வந்து நாங்களும் 300 இடங்களுக்கு மேல கைப்பற்ற போறோம்னு சொல்றோம். இந்தியா அலையன்ஸ் வந்து 300 இடங்களுக்கு மேல கைப்பற்ற போறோம்னு சொல்றாங்க. ஆனால் இப்ப பிரசாந்த் கிஷோர் மாதிரியான ஆட்களும் வந்து பாஜக 300 இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப அதையும் கிளாஷ் ஆகிறத பார்க்கிறோம்ல.
நான் மார்க்கெட் பத்தி முடிச்சிடறேன். இந்த மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து நிலவரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, வேர்ல்டு ஃபுல்லா இருக்கிற மார்க்கெட் இந்தியா மார்க்கெட்டை பாதிக்கும்.
ஓகே
ஆனா வேர்ல்டு ஃபுல்லாவே நல்லா இருந்த மார்க்கெட்டு, நல்லா ஏறிட்டு இருக்க மார்க்கெட் அப்ப இந்தியா மார்க்கெட்டு விழுது. அப்படின்னா ஒரே காரணம் சட்டா பசார் ஃபலோடியன்ஸ் தான் காரணங்கிறாங்க.
ஓகே.
ஏன்னா சட்டா பசார்ல வந்து சொல்லிட்டாங்க இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்னு. இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னா மார்க்கெட்டு வீழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த இந்த இதெல்லாம் வச்சு, ஏன்னா நம்மளுக்கு மோடி அரசு அப்படின்னா மார்க்கெட் ஏறும், இந்தியா கூட்டணினா மார்க்கெட் இறங்கும். ஏன்னா நாளைக்கு இந்தியா கூட்டணியில யார் அமைச்சராவாங்க, நாளைக்கு கூட்டணி இருக்குமா இல்லையா, நிலையான ஆட்சி இருக்குமா இல்லையான்னு ஒரு சந்தேகம் மக்களுக்கு இருக்கும்போது வீழ்ந்தது. எப்படி ஏறிச்சுன்னு நான் சொல்றேங்க. இந்திய கூட்டணி வந்தாலும் மார்க்கெட்டுக்கு இன்னும் ஆகாது அப்படின்னு மார்க்கெட் வாசிகள் ஒரு தெளிவுக்கு வந்துட்டாங்க. அதனால திருப்பி மார்க்கெட் ஏறிடுச்சு. ஆனா சட்டா பசார் ப்ரெடிக்ஷன் ஒண்ணுமே இருக்கு. அந்த ப்ரெடிக்ஷன் பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்றேன். பிரசாந்த் கிஷோர் அவரை விட்டுருங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து இப்ப இன்னைக்கு எனக்கு வந்த செய்திப்படி பாஜகவில் இணைந்து செய்தி தொடர்பாளரும் என்னமோ ஆயிட்டாரு.
இல்ல, நிறைய பேர் மறுக்கிறாங்க, அவரே அதை மறுக்கிறாரு, இல்ல அப்படிலாம் சொல்றாரு.
அந்த செய்தி உண்மையா பொய்யான்னு தெரியல. செய்தி உண்மையா பொய்யான்னு தெரியல. அந்த செய்தி வந்து ஃபுல்லா Twitter ல Facebookல ஓடிட்டு இருக்கு. அபிஷியலா பாஜக சைட்டை நான் பார்க்கல, ஆனா அன்அபிஷியலா எல்லாரும் அதை பகிர்ந்துக்கிறாங்க. அதனால பிரசாந்த் கிஷோர் பிஜேபி சப்போர்ட்டர்னு முடிவாயாச்சு. அதை விட்டுருங்க. சட்டா பசார்லயே நம்ம சொல்றோம் அப்படின்னா, இந்தியா வந்து எனக்கு வந்த தகவல் படி 346 165 ஒரு வாரம் முன்னாடியான சட்டா பசார்.
அதுலதான் மார்க்கெட் விழ ஆரம்பிச்சுது. இதே பால் கௌஷி அவர் போட்டிருக்கிற ஒரு சட்டா பசார் கணக்கு நான் எடுக்கிறேன். ஏன்னா சட்டா பசார் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இன்னைக்கு காலையில ஒண்ணு இருக்கும், மதியானம் ஒண்ணு இருக்கும். எப்படி ஸ்டாக் மார்க்கெட் எப்படி இருக்கு, திடீர்னு பார்த்தா மாறிடும்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரிதான் அவரும் அதான் போட்டிருக்காரு.
ம் ம்
அவர் வந்து இந்தியாவுக்கு வந்து 348 நேத்திக்கு நிலவரம் போட்டிருக்காரு. அவர் 348, பிஜேபி 195. எனக்கு போன வாரம் வந்தது 346, பிஜேபி 165. அவங்களுக்கு 165 எனக்கு நம்மளுக்கு 346 இருந்தது. இப்ப இந்தியா வந்து 348 பிஜேபிக்கு 195 ஏறி இருக்கு.
ம்
30 சீட்டு இப்ப பிஜேபிக்கு ஏறி இருக்கு. ஆனா INDIA கூட்டணி மெஜாரிட்டிங்கிறதுல வந்து மாற்றமே இல்லாம சட்டா பசார் இருக்கு. இன்னொன்னு சட்டா பசார்ல எப்படி அது முடிவு, ஏன் முடிவுங்கிறது ஒத்தர் பண்றது இல்லை.
ம்.
இப்ப உங்களுக்கு எப்படி அதிக அளவுல வாக்கு வருதோ அதே மாதிரி யார் அதிக அளவுல ஒரு விஷயத்து மேல பந்தயம் கட்டுறாங்களோ அதுதான் சட்டா பசார்ல இது வரைக்கும் ஜெயிக்குது. ஃபலோடியன்ஸ் ஒண்ணு தீர்மானம் பண்ணி 1,00,000 பேருக்கு வாக்கு போட்டு இங்க 10,000 பேர் தான் பிஜேபிக்கு 10,000 பேரு, INDIA கூட்டணிக்கு 1 லட்சம்னா INDIA கூட்டணி தான் ஜெயிக்கும். இத்தனை நாள் ஃபலோடியன்ஸ், இதே ஃபலோடியன்ஸ் பிஜேபி மேல வாக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது அது எப்படின்னா 1 ரூபாய்க்கு நீங்க கட்டினா அவங்க 2 ரூபாய் கொடுப்பாங்க. அதே சமயம் 1 ரூபாய் கட்டினா 50 பைசா கொடுப்பாங்க. இத்தனை நாள் எப்படி இருக்குன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். 1 ரூபா ஒரு 30 பைசா, அதுவும் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு 1 ரூபா கட்டினா 2 ரூபா, 1 ரூபா கட்டினா 2 ரூபா, 1 ரூபா கட்டினா 10 ரூபா, 1 ரூபா கட்டினா 10 ரூபா அப்படிம்பாங்க. 1 லட்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, பிஜேபி மேல கட்டுவாங்க. 10 பேர் INDIA கூட்டணி மேல கட்டுவாங்க. சம்டைம் INDIA கூட்டணி ஜெயிச்சிச்சுன்னா அந்த 10 பேருக்கும் ஜாக்பாட். ஆனா அந்த ஜாக்பாட்லாம் ரொம்ப கம்மியா தான் வருது.
ஓகே
சோ இந்த தடவை என்ன ஆயிருக்கு, பிஜேபி மேல வச்சிருந்த 1 ரூபா கட்டினா 1 ரூபா கட்டினா 1 ரூபா பிஜேபி மேல வந்து குறைந்த அளவு பணமும், INDIA கூட்டணினா 1 ரூபா கட்டினா 10 ரூபா கூட தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவன் இன்னைக்கு INDIA கூட்டணி மேல 1 ரூபா கட்டினா 50 பைசா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்க ஆப்போசிட்ல இருக்கிறது வந்து ஜெயிக்கிறதாவும் தோக்கிறதாவும் அப்படி ஒரு கால்குலேஷன்.
ஓகே.
உங்களுக்கே பந்தயம்னா என்னன்னு தெரியும். இந்த பந்தய கணக்கு தான் இருக்கு.
ம்
இன்னைக்கு சட்டா பசார் கணக்குப்படி 195 348 நேத்திக்கு, நாளைக்கு மாறும்.
ம் ம்.
நாளைக்கு டெல்லி தேர்தல் வந்தப்பறம் சட்டா பசார் மாறும்.
ஓகே. ம்.
அதான் சொல்றேனே, ஷேர் மார்க்கெட் மாதிரி எப்ப வேணாலும் மாறும். அடுத்து இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு வர, நீங்க கேட்ட கேள்வி பிரசாந்த் கிஷோர் பத்தி.
ஓகே.
பிரசாந்த் கிஷோர் வந்து இன்னைய பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து பிஜேபி ஆதரவு முகமா தான் இருக்காரு.
ம்
ஆனா அவர் கொடுக்குற மீடியா பேட்டிகளும் மோஸ்ட்லி இந்தியா டுடேல வந்தாலும் நிறைய மோடியா டிவிக்கள் தான் அவர் கொடுக்குறாரு. இப்ப வந்து ஒரு புரளி வந்துச்சு, அவர் பிஜேபிலேயே ஜாயின் பண்ணிட்டாரு. அது நிஜமா பொய்யான்னு தெரியல.
ம்
ஏன்னா இப்ப பிஜேபி மாதிரி நம்ம ஆட்களும் கொஞ்சம் இந்த மாதிரி தகவல்லாம் அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சோ அது நிஜமா என்ன அப்படின்னு அதை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தகவல் எங்கேருந்தோ இதாகுது, நம்மளும் கத்துக்கிறோம் இதெல்லாம், அவங்கள்ட்ட இருந்து அரசியல் கத்துக்கிறோம். சோ பிரசாந்த் கிஷோர் வந்து ராகுல் காந்திக்கு என்னைக்குமே சப்போர்ட் பண்ணதில்லை. காங்கிரஸுக்கும் அவர் என்னைக்குமே பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணதில்லை. ஏன் அப்படின்னா காங்கிரஸ் எங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் வேண்டான்னுச்சு. பிரசாந்த் கிஷோர் சொன்னாரு, ராகுல் காந்தியை தவிர்த்து வேற ஏதாவது தலைவர் வந்தா நான் காங்கிரஸை சப்போர்ட் பண்றேன்ட்டாங்க. இல்ல நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கழட்டி விட்டோன்னே அவருக்கு வந்து அந்த ஒரு ஆற்றாமை இருந்திருக்குமோ என்னமோ தெரியல. நான் ஆக்சுவலி பிகே இருந்தாலும் ஒண்ணு விடாம பண்ணுவேன். இப்ப சமீபமா அவர் பாக்குறத நான் நிப்பாட்டிட்டேன். அவர் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆதர்சமா ஒரு காலத்துல இருந்திருக்காரு.
Okay.
அவரோட Prediction வந்து நான் ரொம்ப ஆதர்சமா பார்த்துட்டு இருந்து புகழ்ந்த காலம்லாம் உண்டு.
Okay.
காலம் எல்லாத்தையும் மாத்துது, அதுதான் கொடுமை. கெஜ்ரிவால் வந்து ப்ரெடிக்ட் பண்றோன்னு நிஜமா டெல்லியில நான் களத்துல இருந்து சொல்றேன், ஆம் ஆத்மிக்கு சான்ஸே இல்லாம ஆதரவு இருக்கு.
ம்.
எந்த மக்கள் பார்த்தாலும் ஆம் ஆத்மிக்கு லோக்கல்ல செம்ம ஆதரவு.
Okay.
கெஜ்ரிவாலோட மீட்டிங்கே நான் அட்டன் பண்ணேன். அவர் வந்துட்டு இருந்தாரு, அந்த மீட்டிங் நடந்துட்டு இருந்தது. நான் பேசுறதெல்லாம் கேட்கல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஆனா நான் மக்களை சந்திக்கிறப்ப சரியான ஆதரவு. யாரை பார்த்தாலும் ஏஏபி ஆப்பு ஆப்பு தொடப்போம் தொடப்போம், இதை தவிர்த்து அவங்க பேசவே மாட்டேங்கிறாங்க. மேடம் நீங்க காங்கிரஸ்ல இருந்து வரீங்களே, ஏஏபி இதை உங்கள கூடி இருக்கா இல்லையா? நிறைய மக்களுக்கு காங்கிரஸ் ஆப்பும் ஒண்ணுன்னே தெரியல களத்துல. ஆப்புக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப ஏஏபி ஆட்கள் போய் கை சின்னத்துக்கும் ஓட்டு போடுங்கன்னு சொல்றப்பதான் கை சின்னத்துக்கு அவங்க போடுறாங்க. சில இடத்துல அது நெகட்டிவாவும் இருக்கு. ஏங்க ரெண்டு பேரும் அவங்க எதிரிங்களாச்சு, ஏன் கூட்டணி வச்சாங்க, நாங்க ஒத்துக்க மாட்டோம், காங்கிரஸ் எதிர்த்துக்கிட்டு தான் நாங்க ஏஏபி ஆதரவு கொடுக்குறோம், இப்ப காங்கிரஸோட எப்படி கூட்டணி வச்சாங்கன்னு சில இடத்துல அந்த இது இருக்கு. இருந்தாலும் அவங்களோட முதல்வர், அவங்க தேர்ந்தெடுத்த முதல்வரை உள்ள போட்டதை இது பண்ணல. அங்க விளம்பரமே வந்து ஜெயிலுக்குள்ள போட்டு இவர் கெஜ்ரிவால் போட்டோவை தான் அவங்க வந்து நோட்டீஸாவே கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸை நானும் தான் கொடுத்தேன்.
ஓகே.
நான் வீடு வீடா போய் அந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்தேன், அவர் ஜெயில இருக்கிற மாதிரி. சோ அவங்க எப்படி பொய்யா என்ன ஜெயில வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பிரபலம் ஆயிடுச்சு.
Okay.
எப்படிங்க நம்மளோட முதல்வரை நம்ம யாராவது கொண்டு போய் தேவையே இல்லாம உள்ள வச்சா ஒத்துப்போமா? அவர் போய் ஊழல்வாதி அப்படின்னா அவங்களால ஏத்துக்க முடியல. மக்களுக்கு நல்லாவே தெரியுது இதுன்னு. இருந்தாலும் களத்துல வந்து பிஜேபி மிக சிறப்பாக வேலை செய்கிறார், மிக சிறப்பாக வேலை செய்கிறார்கள். முக்கியமா எங்க பார்த்தாலும் ராமர் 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 ராமர், ஒரு தெரு ஃபுல்லா ராமர் சிலையை வச்சிருக்காங்க. போய் மக்களை செல்ஃபி எடுக்க சொல்றாங்க, ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போடுறாங்க.
Okay.
இந்த ஒன்னை விட்டு வேற எந்த ஒரு விஷயமும் அவங்க பேசல. ராமர் அத நான் எனக்கு தெரிஞ்சு டெல்லியில ராமரை தவிர்த்து அவங்க வேற எதுவும் நான் பேசினதாவே தெரியல. ஏன்னா டெல்லிக்காக அவங்க ஒரு துரும்பு அசைக்கல. கெஜ்ரிவால் அவர்கள் தான் பள்ளிக்கூடம், ரோடு, தண்ணி வசதி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடுலாம் கோயில் எடுத்து கும்பலாம், கோயில் எடுத்து கும்பிடலாம்.
Okay.
வட இந்தியா அவ்வளோ மோசமா இருக்கு. 10 வருஷமா வட இந்தியால முன்னேற்றம் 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 சொன்னது எல்லாமே பொய்.
எல்லாமே பொய். அவங்க எந்த விதத்திலையும் யாரையும் முன்னேத்தல. அதனாலதான் ராமரை பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. அவங்களால ராமர் கடவுள் இல்லாட்டி வட இந்தியால ஒரு ஓட்டு கூட வாங்க முடியாது. ஏன் அப்படின்னா படு ஏழ்மையா இருக்காங்க மக்கள். இதுல எப்படி ஏர்போர்ட்டும் வந்தே பாரத்தை மட்டும் வச்சுட்டு அவங்க மேனேஜ் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு உண்மை சொல்லணும், ரோடு போட்டிருக்காங்க,
ஓகே,
நல்லா ரோடு போட்டிருக்காங்க. அது அதானிக்காக போட்டாங்களா நம்ம மக்களுக்காக போட்டாங்களான்னு தெரியல.
நன்றி. முக்கியமான கருத்து கணிப்புகளை பகிர்ந்திருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் ஜூன் 4 என்ன முடிவு வரப்போகுதுன்னு. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.